வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஆர்ப்பாட்டத்திற்கு தடை உத்தரவு, பேரணியை கலைக்க நீர்த்தாரை பிரயோகம், மின்சார சபை தனியாருக்கு விற்பனை, சபையில் அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. இம்மாத இறுதியில் ஆரம்பிக்கப்படும் திட்டம், குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கான முக்கிய அறிவிப்பு. இலங்கை வந்தார் அமெரிக்க ராஜாங்க உதவி செயலர், உயர்மட்ட அரசியல் தலைமைகளுடன் சந்திப்பு. ரஷ்ய உக்ரைன் போரில் கூலிப்படையாக இலங்கை இராணுவத்தினர், அரசுக்கும் தொடர்பா? மொட்டு எம்பி கேள்வி. இலங்கையில் அதிகரிக்கும் ஸ்பாக்கள், குறிவைக்கப்படும் பாடசாலை மாணவர்கள். பதிவு செய்யப்பட்டுள்ள சகல மருந்துகளுக்கும் விசேட ஸ்டிக்கர் அறிமுகம். டென்சல்களுக்கு அனுமதி பெறுவது கட்டாயம், மீறினால் சட்ட நடவடிக்கை. குளவிக்கூடு கலைந்ததால் விபரீதம், தந்தை மரணம், இரு பிள்ளைகள் வைத்தியசாலையில்.
பல்கலைக்கழக கல்விசார ஊழியர்களால் இன்று பத்திரமுல்லை பொல்துவ சந்தியில் நடத்தி வரும் ஆர்ப்பாட்டத்தை கலைப்பதற்காக போலீசார் நீர்த்தாரை பிரயோகம் நடத்தியுள்ளனர்.
இந்நிலையில் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள ஆர்ப்பாட்ட பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டத்துக்கும் தடை விதித்து நீதிமன்றால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகம், நாவல திறந்த பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் கல்விசாரா ஊழியர்கள் இணைந்து குறித்த ஆர்ப்பாட்ட பேரணியை ஏற்பாடு செய்துள்ளனர். ஆர்ப்பாட்டத்தின் போது ஒலிபெருக்கிகளை பயன்படுத்தி வீதி நாடகங்களை நடத்தவுள்ளதாக மிரிகான தலைமையக போலீஸ் பரிசோதகருக்கு கிடைத்த தகவலை அடுத்து அவரால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைய நுகேகொட நீதவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. அனுலா வித்தியாலயம், புனித ஜோசப் பெண்கள் கல்லூரி, சமுத்திராதேவி பெண்கள் கல்லூரி, புனித ஜோன்ஸ் ஆண்கள் கல்லூரி, சுயாதா பெண்கள் கல்லூரி ஆகியவை கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை மையங்களாகவும், பிரதான வீதிக்கு அருகாமையில் அனுலா வித்தியாலயம் பரீட்சை ஒருங்கிணைப்பு நிலையமாகவும் இயங்கி வருவதாலும் இவற்றை கருத்திற்கொண்டு நீதிமன்றால் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் மற்றும் மாணவர் ஒன்றிய பிரதிநிதிகளின் பங்கேற்புடன் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றது. நாடு முழுவதிலும் உள்ள அரச பல்கலைக்கழகங்களில் நடைபெற்று வரும் தொடர்ச்சியான வேலை நிறுத்தத்தின் ஒரு பகுதியாக அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடாத்த அழைப்பு விடுக்கப்பட்டமைக்கமைய இன்று காலை 10 மணியளவில் யாழ் பல்கலைக்கழக நுழைவாயிலில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
மின்சார சபை மறுசீரமைப்பு பணிகள் திட்டமிட்டவாறு முன்னெடுக்கப்படும் என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ வெளியிட்ட அறிக்கை தொடர்பாக நாடாளுமன்றில் இன்று எதிர்க்கட்சியின் பிரதம கொறடாவான லக்ஷ்மண் கிரியல்ல எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் இவ்வாறு பதில் வழங்கியிருந்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அபிவிருத்தி பணிகள் தொடர்பான நடவடிக்கைகளை நிறுத்துமாறு கூறவில்லை, நாட்டின் சொத்துக்களை விற்பனை செய்யும் நடவடிக்கையினையே நிறுத்துமாறு கூறினார். மின்சார சபை மறுசீரமைப்பு பணிகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்படும். எவ்வாறாயினும் மின்சார சபையினை தனியாருக்கு விற்பனை செய்யும் எண்ணம் இல்லை என அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு அரிசி வழங்கும் திட்டத்தின் இரண்டாம் கட்ட நடவடிக்கைகள் இம்மாத இறுதியில் ஆரம்பிக்கப்படும் என நீதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், முதற்கட்டமாக இலவச அரிசி வழங்கும் திட்டம் கடந்த மாதம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்நிலையில் நாடளாவிய ரீதியில் 34 லட்சம் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு அரிசி வழங்கும் குறித்த திட்டத்தின் இரண்டாம் கட்ட நடவடிக்கைகள் இம்மாத இறுதியில் ஆரம்பிக்கப்படும். இதன்படி மாவட்ட செயலகங்கள் ஊடாக தலா 10 கிலோகிராம் இலவச அரிசி வழங்கப்பட உள்ளது என சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை மனித பாவனைக்காக 1,76,000 கிலோகிராம் அரிசியினை மீண்டும் பதப்படுத்தி வெளியிடுவதற்கு தயாராக இருந்த அரிசி ஆலை ஒன்றை சுற்றி வளைப்பதற்கான நடவடிக்கையை அனுராதபுரம் மாவட்ட நுகர்வோர் அதிகார சபை அதிகாரிகள் நேற்றைய தினம் எடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கு பொறுப்பான அமெரிக்க ராஜாங்க உதவிச் செயலர் டொனால்டு லூ உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு இன்று இலங்கைக்கு வருகை தந்துள்ளார்.
அதன்படி இம்மாதம் 10 தொடக்கம் 15ஆம் திகதி வரையான காலப்பகுதியில் இந்தியா, இலங்கை மற்றும் பங்களாதேஷ் ஆகிய நாடுகளுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ள நிலையில் அவர் இன்றைய தினம் இலங்கைக்கு வந்துள்ளார். இதனையடுத்து இன்று காலை இலங்கையை வந்தடைந்துள்ள டொனால்ட் லூ கொழும்பில் உயர்மட்ட அரசியல் தலைமைகள் பலருடனும் சந்திப்புகளை நடாத்த உள்ளார். இதன்போது இரு நாடுகளுக்கும் இடையிலான நல்லுறவை மேலும் வலுப்படுத்துவது குறித்து அவர் கலந்துரையாட உள்ளார். இவ்விஜயமானது இந்நாடுகளுக்கான அமெரிக்காவின் தொடர்புகளை மேலும் வலுப்படுத்துவதையும் சுதந்திரமானதும் சுபீட்சமானதுமான இந்திய பசிபிக் பிராந்தியத்தினை கட்டியெழுப்புவதற்கு அமெரிக்கா வழங்கி வரும் ஆதரவை வெளிப்படுத்துவதையே பிரதான நோக்கமாக கொண்டிருக்கின்றது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தமிழின படுகொலை வாரத்தின் இரண்டாம் நாளான இன்றைய தினம் முல்லைத்தீவு முள்ளியவளை ஐயனார் குடியிருப்பு பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சி பரிமாறப்பட்டது.
விளையாட்டுக் கழக ஏற்பாட்டில் இந்த கஞ்சி பரிமாறும் நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது அரசியல் பிரதிநிதிகள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், சமூக செயல்பாட்டாளர்கள், வர்த்தகர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்குகின்ற செயல்பாடுகளில் ஈடுபட்டிருந்தனர். குறித்த நிகழ்வின் பின் முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில்,
திருகோணமலை, மட்டக்களப்பு என பெண்கள் என்றும் பாராமல் சில அராஜகங்களை அரச துறையினர், அதாவது போலீஸோ அதோடு சம்பந்தப்பட்டவர்களோ கொஞ்சம் அடாவடித்தனமாக ஒரு கஞ்சி காய்ச்சி வழங்கும் நிகழ்வை கூட கொச்சைப்படுத்தும் விதமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு இது கொச்சைப்படுத்தும் விதமாக என்று இல்லை. இன்றைக்கு இலங்கை முழுவதும் பொருளாதார கஷ்டத்தால் எல்லோரும் அவலப்பட்டு கொண்டிருக்கும் நேரத்தில் கூட இந்த கஞ்சி நிகழ்வை மறக்காமல் செய்வது அவர்களுக்கு பிடிக்கவில்லை போல கிடக்கின்றது. இருந்தாலும் இந்த பெண்களை கூட இரவு நேரங்களில் அங்கு இப்படி கைது செய்யும் நடவடிக்கைகளை இட்டு நாங்கள் அதை கண்டனம் தெரிவித்துக் கொள்கின்றோம். மிக கடுமையாக அதற்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதேவேளை இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் ஈஸ்வரவாதம் சரவணபவனின் ஏற்பாட்டில் வட்டுக்கோட்டை தொகுதி கிளையினால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகமும் முள்ளிவாய்க்கால் நினைவு ஊர்தி பவனியும் இன்று காலை சாவகச்சேரி பேருந்து நிலையத்திற்கு அண்மையில் சிவன் ஆலயத்தில் திருமதி சசிகலா ரவிராஜின் தலைமையில் முன்னெடுக்கப்பட்டது. இதன்பொழுது முள்ளிவாய்க்கால் மண்ணில் உயிர் நீத்தவர்களை நினைவு கூறி பொதுச்சுடர் முன்னாள் போராளியும் முன்னாள் உப தவிசாளருமான விஜயனால் ஏற்றி வைக்கப்பட்டு தொடர்ச்சியாக ஈகை சுடரேற்றி அகவணக்கம் செலுத்தி மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. தொடர்ந்து முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சியும் விநியோகிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழின படுகொலை அடையாளப்படுத்தும் முள்ளிவாய்க்கால் நினைவு ஊர்தியும் ஆரம்பமானது. தொடர்ந்து படுகொலை செய்யப்பட்ட மாமனிதர் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் ரவிராஜின் திருவுருவ சிலை முன்றலிலும் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி விநியோகிக்கப்பட்டது.
ரஷ்ய உக்ரைன் போரில் கூலிப்படையினராக ஓய்வு பெற்ற இலங்கை இராணுவத்தினர் ஈடுபடுத்தப்படும் சம்பவத்துடன் அரசாங்கத்திற்கும் தொடர்பு உள்ளதா என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி வலேபொட இன்று சபையில் கேள்விகளை எழுப்பியிருந்தார்.
ரஷ்யாவுக்கு சுமார் 600 முதல் 800 பேர் அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அங்கு பலவந்தமாக இணைத்துக் கொள்ளப்பட்ட பலர் எமக்கு அழைப்பினை ஏற்படுத்தி அவர்களை மீட்குமாறு கோரிக்கை விடுத்து வருகின்றனர். அவர்கள் அங்கு பல துயரங்களை அனுபவித்து வருகின்றனர். இந்த விடயம் தொடர்பாக வெளிவிவகார அமைச்சருக்கும் நாம் அறிவித்துள்ளோம். ஆனால் ரஷ்யா உக்ரைன் போரில் கூலிப்படையினராக இணைத்துக் கொள்ளப்பட்ட ஓய்வு பெற்ற இலங்கை இராணுவத்தினர் சட்டவிரோதமாகவே அங்கு சென்றுள்ளதாக கூறுகின்றனர். எனவே இந்த விடயத்தில் தலையிட முடியாது எனவும் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் ரஷ்யாவுக்கான முன்னாள் தூதுவர் ஒரு விடயத்தினை தெரிவித்திருந்தார். தமக்கு அதிகாரம் வழங்கப்பட்டால் அங்கு சிக்கியுள்ளவர்களை ஒரு நாள் அல்லது ஒரு வாரத்திற்குள் அவர்களை நாட்டிற்கு அழைத்து வருவதாக தெரிவித்திருந்தார். அவ்வாறாயின் இந்த விடயத்துடன் அவருக்கு தொடர்பு உள்ளதா என வினவுகின்றோம் என காமினி வலேபொட தெரிவித்துள்ளார்.
அனுராதபுரம் நகரில் சில மாதங்களில் ஸ்பா என்ற பெயரில் இயங்கும் மசாஜ் மையங்கள் அதிகரித்துள்ளன. மசாஜ் மையங்களின் உரிமையாளர்கள் பாடசாலை மாணவர்களை குறிவைக்க முயற்சிப்பதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
முறையான ஒழுங்குமுறை இல்லாததால் கிராமங்களுக்கு செல்லும் பக்கவாட்டு சாலைகளிலும் இந்த மையங்கள் பராமரிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. இதனை ஒழுங்குபடுத்துவதற்கு முறையான சட்டம் அமல்படுத்தப்படும் வரை இந்த நிலைமை மேலும் அதிகரிக்கலாம் என பிரதேசவாசிகள் மேலும் தெரிவிக்கின்றனர்.
மருந்துகள் பதிவு செய்யப்பட்டுள்ளமையை உறுதிப்படுத்துவதற்கு விசேட ஸ்டிக்கர் அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை தெரிவித்துள்ளது.
இது தொடர்பான கொள்வனவு கோரிக்கை அரச அச்சக கூட்டுத்தாபனத்திற்கு வழங்கப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் விசேட வைத்தியர் ஆனந்த விஜயவிக்ரம குறிப்பிட்டுள்ளார். மருந்துகளுக்காக போலி பதிவுச் சான்றிதழ்கள் முன்வைக்கப்படுவதனை தவிர்ப்பதற்காக இந்த நடைமுறை அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இதற்கமைய தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையினால் அங்கீகரிக்கப்படும் சகல மருந்துகளுக்கும் விசேட ஸ்டிக்கர் பெற்றுக் கொடுக்கப்பட உள்ளதாக ஆனந்த விஜயவிக்ரம தெரிவித்துள்ளார்.
மன்னார் மாவட்ட சிறுபோக நெற்செய்கைக்கான புலவை தெரிவு செய்வதில் அதிகாரிகளின் தனிப்பட்ட பழிவாங்கலை கண்டித்து இன்றைய தினம் காலை மன்னார் மாவட்ட செயலகத்திற்கு முன் கண்டன ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
2024ஆம் ஆண்டுக்கான சிறுபோக செய்கைக்காக நெடுங்கண்டல் புலவை திறந்து தருமாறு கோரி மாந்தை மேற்கு விவசாயிகள் குறித்த போராட்டத்தை முன்னெடுத்தனர். போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் மன்னார் மாவட்ட செயலகத்தின் நுழைவாயிலை முற்றுகையிட்டு பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்டு பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் அதிகாரிகளின் தனிப்பட்ட பழிவாங்கல்களுக்கு இடம் கொடுக்காதீர்கள், திறந்துவிடு திறந்துவிடு நெடுங்கண்டல் புலவை திறந்துவிடு, கொல்லாதே கொல்லாதே விவசாயிகளை கொல்லாதே உள்ளிட்ட பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்டு பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதேவேளை தமது கோரிக்கை அடங்கிய மகஜர் மன்னார் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபரிடம் கையளிக்கப்பட்டது. இதன்போது விவசாயிகள் சார்பாக பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், EPRLF கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் SR Kumaresh, TELO கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் லுஸ்டின் மோகன்ராஜ், மன்னார் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் முஜாகிர் உட்பட பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
வெசாக் காலத்தில் சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்திற்குட்பட்ட பொது சுகாதார பரிசோதகரின் எழுத்து மூல அறிவித்தல் மற்றும் அனுமதி பெற்ற பின்னரே தன்சல்களை நடத்துவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதுடன் அவ்வாறு செய்யாதவர்களுக்கு எதிராக சட்டத்தை அமல்படுத்தவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
இதன்படி சுமார் 1800 பொது சுகாதார பரிசோதகர்கள் பங்கு பெற்றும் பொது விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டம் அமல்படுத்தப்படுவதுடன் தன்சல்கள் நடத்தும் போது கடைபிடிக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து உரிய அறிவுறுத்தல்களை வழங்க உள்ளனர். இது தொடர்பில் மேலும் விளக்கமளித்த பொது சுகாதார பரிசோதகர் சந்துன் ரத்நாயக்கு, தன்சல்கள் நடத்த இடம் தெரிவு, உணவுப் பொருட்கள், உணவு தயாரிக்க பயன்படும் உபகரணங்கள், உணவு சமைக்கும் மக்களின் ஆரோக்கியம், உணவு பரிமாறும் மக்களின் ஆரோக்கியம், தன்சல் நடவடிக்கைகளை நிறைவு செய்தல் போன்றவை உரிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு அவை கடைபிடிக்கப்பட்டால் மட்டுமே தன்சல்கள் நடத்த அனுமதி வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
மதபோதகர் ஜெரோம் பெர்னாண்டோ தொடர்பான விசாரணைகளின் முன்னேற்றம் குறித்த அறிக்கையை அடுத்த 2 வாரங்களுக்குள் தாக்கல் செய்யுமாறு சட்டமா அதிபருக்கு உச்ச நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது.
கருத்து வெளியிட்ட ஜெரோம் பெர்னாண்டோவை கைது செய்து சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் சாசன சட்டத்தின் கீழ் வழக்கு தொடர உத்தரவிடுமாறு கோரி அனைத்து மத தலைவர்களாலும் தாக்கல் செய்யப்பட்டு அடிப்படை உரிமை மனு இன்று விசாரணைக்கு வந்த நிலையில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய தலைமையிலான மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
வடமாகாண ரீதியிலான 2024ஆம் ஆண்டுக்கான பளுதூக்கல் போட்டியில் பங்கு பற்றி வவுனியா மாவட்ட வீர வீராங்கனைகள் சாதனை படைத்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் துரையப்பா விளையாட்டரங்கில் நேற்றைய தினம் இடம்பெற்ற பளுதூக்கும் போட்டியில் வவுனியா மாவட்டம் இரண்டாவது இடத்தினை பெற்று சாதனை படைத்துள்ளது. குறித்த போட்டியில் மேரி அசமிதா 49 கிலோ எடைப்பிரிவில் 90 கிலோ தூக்கி முதலாம் இடத்தினையும், நிதர்சினி 59 கிலோ எடைப்பிரிவில் 85 கிலோ தூக்கி முதலாம் இடத்தினையும், அம்பிகா 64 கிலோ எடைப்பிரிவில் 85 கிலோ தூக்கி இரண்டாம் இடத்தினையும், சுஸ்பிதாகினி 71 கிலோ எடைப்பிரிவில் 95 கிலோ தூக்கி இரண்டாம் இடத்தினையும், அஜந்தா 55 கிலோ எடைப்பிரிவில் 56 கிலோ தூக்கி மூன்றாம் இடத்தினையும், அபிஷாலினி 89 கிலோ எடைப்பிரிவில் 75 கிலோ தூக்கி மூன்றாம் இடத்தினையும், ஆண்கள் பிரிவில் கோகுலன் தன்சிகன் மூன்றாம் இடத்தினையும் பெற்றுள்ளார்கள்.
குருநாகல் கிரிபாவ பிரதேசத்தில் கணவனை கொலை செய்ததாக சந்தேகிக்கப்படும் மனைவி கைது செய்யப்பட்டுள்ளார். வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த கணவனை கொலை செய்துவிட்டு இரவில் சடலத்தை தோளில் சுமந்து சென்று மேல்கிரிபா ஏரியில் வீசியதாக மனைவி மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
மேல்கிரிபா சரவன்கு பகுதியைச் சேர்ந்த 32 வயதுடைய உதயகுமார் என்று இரண்டு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சந்தேக நபரான மனைவி கணவரின் கழுத்தை நெரித்து சடலத்தை தோளில் சுமந்து சுமார் 150 மீட்டர் தூரம் வரை சென்றுள்ளதாக போலீசாரின் விசாரணையில் தெரியவந்துள்ளது. சந்தேகத்தின் பேரில் 33 வயதுடைய பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
ஹொட்டுக்குட ரத்தொழுகம பிரதேசத்தில் குளவிக்கொட்டுக்கு இலக்காகி தந்தையொருவர் உயிரிழந்துள்ளதுடன் 2 பிள்ளைகள் காயமடைந்துள்ளதாக ரத்தொழுகம போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ரத்தொழுகம பிரதேசத்தைச் சேர்ந்த 68 வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த பிரதேசத்தில் உள்ள அடுக்குமாடி கட்டடம் ஒன்றிலிருந்து குளவிக்கூடு கலைந்ததில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து காயமடைந்த தந்தையும் இரண்டு பிள்ளைகளும் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் தந்தை உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
கற்பிட்டி கண்டல்களி பகுதியில் உள்ள வீடொன்றில் புதைத்து வைத்திருந்த நிலையில் சுமார் 10 கோடி ரூபாய் பெறுமதியான திமிங்கலத்தின் வாந்தியான அம்பர் கிரிஸ் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது.
மேலும் சந்தேகத்தின் பேரில் ஐவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக புத்தளம் போலீஸ் அத்தியட்சர் காரியாலயத்தின் கீழ் இயங்கி வரும் குற்ற விசாரணை பிரிவு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறித்த அம்பர் கடலில் மிதந்து கொண்டிருந்த போது கண்டல்குழி மீனவர்களால் மீன்பிடி படகொன்றில் கொண்டுவரப்பட்டு அதனை விற்பனை செய்யும் நோக்கில் மிகவும் பாதுகாப்பான முறையில் ரகசியமாக காணிக்குள் புதைத்து வைத்திருந்ததாக கூறப்படுகின்றது. இதன்போது குறித்த அம்பரை கடலில் இருந்து கொண்டு வந்ததாக சந்தேகிக்கப்படும் நால்வருடன் அதனை வளவுக்குள் மறைத்து வைத்திருந்த அந்த வீட்டின் உரிமையாளரும் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.